வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் காலையில் பழங்கள் சாப்பிடுவது ஆரோக்கியமான விடயமா என்பது பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் போன்ற உணர்வு, சளி, இருமல், ஒவ்வாமை, ஆஸ்துமா, காய்ச்சல், நுரையீரல் பாதிப்பு, மூச்சு குழாய் அழற்சி, நீரிழிவு, உடல் பருமன் போன்ற பிரச்சனைகள் அறிகுறிகள் கொண்டவர்கள் காலையில் வெறும் வயிற்றில் பழங்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மலச்சிக்கல், சரும வறட்சி, வறண்ட கூந்தல், செரிமான கோளாறு, வளர்சிதை மாற்ற குறைபாடு போன்ற அறிகுறிகளை கொண்டவர்கள் பழங்களை காலை நேரத்தில் சாப்பிடலாமாம். ஏனெனில் பழங்கள் குடலில் உள்ள பாக்டீரியாக்களின் செயற்பாடுகளை மேம்படுத்துகிறதாக சொல்லுகிறார்கள். இது செரிமான செயற்பாடுகளை தூண்டுகிறது. பழங்களை எப்படி சாப்பிட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பழங்களை தனியாகத்தானாம் சாப்பிட வேண்டுமாம். சாப்பாட்டுடன் பழங்களை சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. காய்கறிகள், பால் பொருட்கள், தானியங்கள், இறைச்சி வகைகளுடன் சேர்த்து பழங்களை உட்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அவை நச்சுத்தன்மையுடையதாக மாறிவிடுகிறதாக சொல்லப்படுகிறது. காலையில் பழங்கள் சாப்பிடலாமா வேண்டாமா என்ற விவாதம் நீண்ட காலமாக இருக்கிறது. வெறும் வயிற்றில் பழங்களை சாப்பிட்டால் செரிமானம், சருமம், கூந்தல், வளர்சிதை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி போன்றவை மேம்படும் என்ற கருத்து நிலவுகிறது. இருப்பினும் ஒவ்வொரு நபரின் உடல் வகையும் வளர்சிதை மாற்றமும் மாறுபடக்கூடும். அதற்கேற்பதான் உணவு பழக்கங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு பழத்திலும் பல்வேறு வகையான நொதிகள் மற்றும் அமிலங்கள் இருக்கின்றன. அவை குடலில் உள்ள பாக்டீரியாவுடன் வினை புரிவதை பொறுத்தே சம்பந்தப்பட்ட நபருக்கு நன்மை செய்யும், தீங்கும் விளைவிக்கும் என்று சொல்லுகிறார்கள். பழங்களில் உள்ள சிட்ரிக் அமிலம் போன்ற சில அமிலங்கள் பால் பொருட்களில் உள்ள லாக்டிக் அமிலத்துடன் விரைவாக வினை புரிகிறதாக சொல்லுகிறார்கள். ஆனால் காய்கறிகள், தானியங்கள், இறைச்சி வகைகள் போன்றவற்றுடன் நன்றாக கலக்காமல் செரிக்கப்படாத வளர்சிதை மாற்ற கழிவுகளை உருவாக்கி விடுகிறதாம். அதனால் தான் வளர்சிதை மாற்ற செயற்பாடுகளிலும் திசுக்களை உருவாக்கும் செயல்முறைகளிலும் பாதிப்பு ஏற்படலாம் என்று சொல்லப்படுகிறது. காலையில் பழங்களை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளும் இருக்கிறது. உடல் நல பிரச்சனைகள் எதுவும் இல்லாதவர்கள் காலையில் பழங்கள் சாப்பிடலாம். நமது உடல் காலை 7 மணி முதல் 11 மணிக்குள் நச்சுக்களை நீக்கும் செயல்முறையை மேற்கொள்ளுகிறதா. அந்த சமயத்தில் நிறைய கொழுப்புச்சத்து அல்லாத உணவுகளை சாப்பிடுவது நல்லது. குறிப்பாக பழங்களை சாப்பிடுவது நச்சுக்களை நீக்கும் செயல்முறையை துரிதப்படுத்துவதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கிறதாம். மற்ற உணவுகளை விட பழங்கள் எளிதில் ஜீரணமடையக்கூடியவை. காலை வேளையில் பழங்களை சாப்பிடும் போது அதில் இருக்கும் இயற்கையான சர்க்கரையானது வளர்சிதை மாற்ற செயற்பாடுகளை அதிகரிக்கிறது. காலையில் எழுந்த உடனேயே உடலுக்கு இயற்கையான சர்க்கரை தேவைப்படும். அதனை உட்கொள்வது மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.